ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம Aanmegam News யூடியூப் சேனலில் அபிராமி அந்தாதியினுடைய பாடல்கள், அதனுடைய பொருள், அந்த பாடலை பாராயணம் பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியினுடைய ஐம்பத்தி எட்டாவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அருணாம் புயத்தும் என் சித்தாம் புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம் புயமுலை தையல் நல்லாள் தகை சேர்நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. இந்த பாடல் அபிராமி அந்தாதியினுடைய ஐம்பத்தி எட்டாவது பாடல், அபிராமி பட்டர் அருளியிருப்பது. இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பாடல் மிக மிகச் சிறப்பான ஒரு பாடல், மிகச்சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன மிகச்சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு கேட்டால், நாம் எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கின்ற, தேடி ஓடிக்கொண்டிருக்கின்ற, இல்லை எங்கே தேடுறதுனே தெரியாமல் தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற மன அமைதி, மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடலை தினமுமே அம்பாள் முன்னாடி பாராயணம் பண்ணி நம்ம பா வழிபாடு பண்ணினோன்னா நமக்கு மன அமைதியையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். இந்த காலத்தில் நமக்கு அதுதானே வேணும். ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம், ஆனால் கொஞ்ச நேரமாவது நிம்மதியாக அமைதியாக உட்கார்றோமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதற்கு நம்முடைய மனதும் ஒத்துழைக்க மறுக்கிறது. அதனால் இந்த பாடலை தினமுமே பாராயணம் பண்ணி மன அமைதியை பெறலாம். அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் அப்படி என்ன ஆரம்பிச்சிருக்கிறார் அபிராமி பட்டர். அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயத்தும்னு ஒரே புயம் புயம் அம்புயம் அம்புயம்னே ஆரம்பிச்சிருக்கிறாரே. அந்த அம்புயம் அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அம்புயம் அப்படின்னா தாமரை. அம்புயம், அம்புஜம், கஞ்சம் அப்படின்னாலே தாமரைன்னு அர்த்தம். முன்ன இருக்கிற நிறைய பாடல்கள் எல்லாம் அபிராமியினுடைய பொற்றாமரை பாதங்கள், பொற்றாமரை திருவடிகள், தாமரை திருவடிகள்னு அம்பாளுடைய திருவடிகளைத்தான் தாமரை மலர் போன்ற பாதங்கள், தாமரை தாமரைன்னு நிறைய பாடல்களில் வர்ணிச்சிருப்பார். இப்போ அம்பாளவே ஃபுல்லாக தாமரை தாமரைன்னே தான் வர்ணிச்சிருக்கார் இந்த பாடலில். அதனால தான் அருணாம்புயம், கராம்புயம், வதனாம்புயம், சரணாம்புயம்னு அவளுடைய திருமேனியினுடைய ஒவ்வொரு அங்கங்களையுமே தாமரை தாமரைன்னு அவ்வளவு மென்மையானவளாம். அதனால தான் தாமரை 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 அப்படின்னு அவ்வளவு அழகாக வர்ணிச்சு கொண்டு போகிறார். சாதாரணமாக காலையில் மலர்ந்து மாலையில் வாடி போகின்ற தாமரை இல்லையாம். என் சித்தாம்புயத்திலே, என் மனமென்னும் புயத்தில், அதாவது என் மனமென்னும் தாமரை இடத்திலே மலர்ந்திருக்கின்ற ஒரு தாமரை. அதனால தாமரையே நீ தான் தாமரை, அம்பாளை வந்து நான் தாமரைன்னு சொல்கிறேன்னு நீ ஒரு பெருமை பேசிக்காத. அவள் என்னுடைய சித்தத்திலே, என்னுடைய மனத்திலே அமர்ந்திருப்பவள், மனத்திலே தாமரையாக அமர்ந்திருப்பவள், வாடி போக மாட்டா, எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்பா அப்படின்னு சொல்கிறார்.
உன்னிடத்துல தான் அபிராமி இருக்கிறாள்னு நீ பெருமை பேசாதே அப்படின்னு சொல்றார். என்னுடைய இதய தாமரையிலே அமர்ந்து அரசாட்சி செய்பவள் என்னுடைய அம்பாள் அபிராமி. அவள் அமர்ந்திருக்கின்ற தருண அம்புயமுலை தையல் நல்லாள் அப்படின்னு சொல்றார். இளமையான தாமரை போன்ற அழகான தனபாரங்களை கொண்டவள், பெண்களிலே மிகச் சிறந்த அழகி அன்னை அவள் அபிராமி, என்னுடைய தையல் நாயகி. தகை சேர்நயன கருணை அம்புயம் அப்படின்னு சொல்றாள். தகை சேர் நயன கருணை அம்பியம் அப்படின்னா பெருமையுடைய தகை அப்படின்னா பெருமை, பெருமை சேர்க்கின்ற அந்த திருக்கண்களும் தாமரையாம். அந்த கருணை தாமரைகள் கருணாம்புயம் அப்படின்னு சொல்றார். அவருடைய கண்களும் கருணாம்புயம், கருணையான தாமரைகளாம். அதனால அந்த கண்களே மென்மை, அதனால அவளுடைய அந்த கண்கள் சுரக்கின்ற கருணையும் மென்மை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றார். அதற்கப்புறம் பாருங்க, வதனாம்புயம். வதனம் அப்படின்னா திருமுகம் அல்லவா, அம்பாளுடைய திருமுகம். அந்த வதனத்தையும் தாமரைன்னு தான் சொல்றார். வதன அம்புயம், அவள் முகமும் ஒரு தாமரை. தன்னுடைய பதியை பார்க்கும் பொழுது, அவளுடைய குழந்தைகளான நம்மையெல்லாம் பார்க்கும் பொழுது தாமரை மாதிரி அவ்வளவு மென்மையா பார்க்கறாளாம். அவ்வளவு அழகா தாமரா தாமரை போல அந்த வதனத்தை அழகா சிரிச்சு பார்க்கறா. கராம்புயமும் அவளுடைய திருக்கரங்களும் தாமரை. கரங்களே மென்மை, மேன்மை, பெருமை, அருமை, தாய்மை எல்லாமே அவளுடைய கரங்கள், திருக்கரங்கள், அவளுடைய வதனம், இப்படி எல்லாமே அம்புயம் போல அவ்வளவு மென்மை கருணையாக இருக்கின்றதுன்னு சொல்ல வர்றார். சரணாம்புயமும் அவளுடைய திருவடிகளும் தாமரை, சரண அம்புயம் திருவடிகள் என்னும் தாமரைகளும். அடடா, அவளுடைய பொற்றாமரை பாதத்துல நம்ம பொற்றாமரை பாதங்களை நம்ம பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு தீங்கும் நேராதுன்னு நிறைய பாடல்கள்ல முன்னாடி சொல்லியிருப்பார் இல்லையா. அவருடைய பொற்றாமலர் பொற்றாமரை மலர் பாதங்களை நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னா அல்லும் பகலும் அந்த பொற்றாமரை பாதங்களை தொழுவோர்க்கு அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமேன்னு முன்னாடி பாடல்ல பார்த்தோம் இல்லையா. அது மாதிரி அவளுடைய பாதங்களை பிடிச்சிக்கிட்டோம்னாலே போதும், பொற்றாமரை திருவடிகளை பிடிச்சிக்கிட்டோம்னாலே போதும். அது மட்டும் இல்லாமல் அவளுடைய திருமேனியே தாமரை தான் அப்படின்னு இந்த பாடலிலே அம்பாளை மிக அழகாக வர்ணித்திருக்கின்றார். அந்த சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. அந்த சரண அம்புயங்களை தவிர வேற எங்கேயுமே நான் தஞ்சம் புகமாட்டேன். அபிராமியினுடைய பொற்றாமரை பாதங்கள் இருக்கும் பொழுது நான் எதற்காக வேறு ஒரு இடத்திற்கு தஞ்சம் புக வேண்டும்? எனக்கு கஷ்டம், எனக்கு இதை பண்ணி கொடுன்னு நான் ஏன் வேற ஒரு இடத்திற்கு தஞ்சம் புகணும் அப்படின்னு கேட்கிறார்.
எவ்வளவு அழகான ஒரு பாடல். பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னேன்னு அந்த பத்தொன்பதாவது பாடலில் சொல்வார் இல்லையா இதற்கு முன்னாடி. அது மாதிரி உன்னுடைய சரண அம்புயத்தை நான் பிடிச்சிட்டேன், இனிமே வேற எந்த ஒரு இடத்திற்கும் நான் தஞ்சம் போக மாட்டேன், உன்னோட சரணாம்புயம் போதும் அப்படின்னு இந்த பாடல்லையும் மறுபடியும் சொல்றார். உன்னுடைய சரணாம்புயத்தை நான் பற்றிக்கிட்டேன்னா வேற என்ன வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற எந்த ஒரு இடத்துக்கும் போக மாட்டேன், உன்னுடைய பொற்றாமரை தா பாதங்கள் தான் எனக்கு கதி அப்படின்னு முடிச்சிட்டார். இந்த பாடலை தினமுமே அம்பாள் முன்னாடி பாராயணம் பண்ணி நம்ம வழிபாடு பண்ணினோன்னா மன அமைதி, மன ஒருமை, மன நிம்மதி அனைத்தும் கிடைக்கும். இந்த பாடலை பாராயணம் பண்ணி அம்பாளினுடைய பெரும் கருணையை பெற்று நிம்மதியாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.